Welcome to my channel. சரியான விடை. உத்தம சோழன் அவர்களின் இயற்பெயர் செல்வராஜ். முதல் கல் சிறுகதை இடம்பெற்ற தொகுப்பு தஞ்சை சிறுகதைகள். முதல் கல் சிறுகதையின் ஆசிரியர் உத்தம சோழன். காளியப்பன் தன் மகளை திருமணம் முடித்து கொடுத்ததாக கூறிய ஊர் வானமாதேவி. கூற்று 1, வீட்டுக்கு ஒரு ஆள் அரிவாள் மண்வெட்டியுடன் வடி வாய்க்கால் கரைக்கு வர வேண்டும். கூற்று 2, நீ சொல்வது நிஜம்தான் மாமா, ஊர் நன்றாக இருந்தால்தான் நாமும் நன்றாக இருக்கலாம். விடை கூற்று இரண்டும் சரி. கூற்று 1, இவ்வளவு நீளம் மண்டி கிடக்கும் செடிகளை அரிந்து எறிவது லேசான காரியமா? கூற்று 2, ஊர்க்காரர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தால் ஒரே நாளில் வாய்க்காலும் தூய்மையாகிவிடும். ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. சரியானதை தேர்க. பிரேம்குமார், நாகூர் பிச்சை. சரியானதை தேர்க. 60 வேலி ஊரின் மொத்த நிலம். பொருந்தாததை தேர்க. பொருந்தாததை மேட்ச் ஆகாததை சொல்லணும். காளியப்பன் வில்வண்டி, முல்லையம்மா காளியப்பன், நாகூர் பிச்சை பிரேம்குமார், மாரிமுத்து வலை போடுபவர், மருதன் அல்லி.